ஹாய்ங்க, ராகி ரொட்டிக்கு பெஸ்ட்டு காம்பினேஷனாக கர்நாடகா ஃபேமஸான உச்செள்ளு சட்னிங்க அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நீங்கள் எத்தனை சட்னி அரைச்சிருக்கலாங்க, ஒரு முறை இந்த சட்னி அரைச்சி பாருங்கள், அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. இது எப்படி செய்கிறது வாங்க பார்க்கலாம். அதுக்கப்புறம் பொட்டுக்கடலை மூணு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. சின்ன சைஸில் புளி எடுத்துக்கோங்க. மூணு வரமிளகா எடுத்துக்கோங்க. மூணு பூண்டு எடுத்துக்கோங்க. கொத்தமல்லி தழை, புதினாங்க. அப்புறம் கால் கப் தேங்காய் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து உச்சல் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது வந்து தனியாக வறுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் உச்சல் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்குறேங்க. அதுவுமே சிம்மில் வச்சு நல்லா வருங்க. இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டு வந்துடுச்சுங்க. அதுக்கப்புறம் பிளேட்டில் எடுத்து வச்சுருங்க. இந்த விதை வந்து எல்லா கடையிலும் ரொம்ப ஈஸியாக கிடைக்குங்க. கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஆறட்டுங்க. அதுக்கப்புறம் பொட்டுக்கடலை, தேங்காய், வரமிளகா, கொத்தமல்லி தழை, புதினா தழை வச்சுருக்க பாருங்கள். அதுக்கப்புறம் மூணு டேபிள் ஸ்பூன் வறுத்தது வந்து உச்சையில் ஆட் பண்ணிடுங்க. கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடணுங்க. நீங்கள் தேங்காய் போடலாம் கூட ஸ்கிப் பண்ணிடலாங்க. அதுவுமே நல்லா டேஸ்ட் நல்லா இருக்குங்க. எனக்கு கலர் கொஞ்சம் பிளாக் கலராக வருங்க. அதுக்கப்புறம் தனியாக எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் இந்த ராகி ரொட்டியில் வந்து தாளிச்சு கொட்டும் போது டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அதுக்கப்புறம் வடச்சில் வந்து கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்குங்க. அதுக்கப்புறம் வந்து பெரிய வெங்காயம் நறுக்குனது எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பச்சை மிளகா, கொத்தமல்லி தழை, அப்புறம் கொஞ்சோண்டு இஞ்சிங்க, கருவேப்பிலைங்க. அதுக்கப்புறம் பொடியை நறுக்க வச்ச பெரிய வெங்காயம் போட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு காரத்தை வந்த மாதிரி வர மிளகாவோ இல்லைன்னா பச்சை மிளகா கூட ஆட் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் இஞ்சி வந்து அப்படி ஆட் பண்ணாதீங்க, கொஞ்சம் சதறி ஆட் பண்ணி டேஸ்ட் நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இது வந்து ரொம்ப நேரம் வேக தேவையில்லைங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதுங்க. அதுக்கப்புறம் முருங்கைத்தாழை ஆட் பண்ணும்போது மார்னிங் டைம் மட்டும் ஆட் பண்ணுங்கள். நைட் டைம் செய்கிற மாதிரி ஸ்கிப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணி வச்சுருக்க பாருங்கள், அதுவுமே ஆட் பண்ணிடலாங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதோடு ஆட் பண்ணிக்கலாங்க. டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. முருங்கைத்தழை வந்து ரொம்ப நேரம் வேக தேவையில்லைங்க, ஒரு முக்கால் பதம் வந்தால் போதுங்க. ஏன்னா ரொட்டி சுடும்போது அதிலே முக்கால்வாசி வெந்து வந்துருங்க. இந்த அளவு பக்குவத்தில் இருக்கணுங்க. அதுக்கப்புறம் தனியாக எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் நல்லா ஆறட்டுங்க. அதுக்கப்புறம் ராகி மாவு வந்து ரெண்டு கப் எடுத்துருக்குறேங்க. கிராம் கணக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோ எடுத்துருக்குறேங்க. அதுக்கப்புறம் வணக்கி வச்சுருக்க பாருங்கள், அதுவுமே ஆட் பண்ணிடுங்க. இதில் வந்து பச்சையை கூட ஆட் பண்ணிக்கலாங்க, அதுவுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பொடியை நறுக்க வச்சு தேங்காயுமே ஆட் பண்ணிடுங்க. இல்லைனா கூட துருவின தேங்காய் கூட ஆட் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் கொத்தமல்லி தழையும் கருவேப்பிலை ஆட் பண்ணிடுங்க. அந்த மாவு தேவையான உப்பு ஆட் பண்ணிடலாங்க. அதுக்கப்புறம் துருவின தேங்காய் கூட ஆட் பண்ணிக்கலாங்க, அதுவுமே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாங்க.
மாவு வந்து இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. இது வந்து வெறும் தண்ணி தாங்க, சுடுதண்ணி எதுவுமே ஆட் பண்ண தேவையில்லைங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சப்பாத்தி மாவு பதத்துக்கு இருந்தால் போதுங்க. அதோட இலக்கமாக இருந்தால் கூட ஓகேங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் டேரெக்டாக தோசைக்கல் ஆட் பண்ணுற மாதிரி இருந்தால் கொஞ்சம் இலக்கமாக பஞ்சுக்குங்க. இல்லை நம்ம தட்டி போடுற மாதிரி இருந்தால் கொஞ்சம் சப்பாத்தி மாவு பதத்துக்கு பஞ்சு வச்சுருங்க, கரெக்டாக இருக்குங்க. அப்போ தட்டும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ராகி மாவு நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பஞ்சு வச்சுருக்குறாங்க. இது வந்து ஊற தேவையில்லைங்க, டேரெக்டாக நம்ம சுட ஆரம்பிச்சிடலாங்க. அதுக்கப்புறம் நான் இங்கே வந்து காட்டன் துணி யூஸ் பண்ணுறேங்க. அதுக்கப்புறம் ஒரு அளவான மாவு எடுத்துக்கங்க. இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தண்ணி தொட்டு இந்த மாதிரி பண்ணி விடுங்க. இந்த மாதிரி பண்ணும்போது ரொம்ப லேசாக வருங்க. நீங்கள் டேரெக்டாக கூட தட்டிக்கலாங்க. இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதுக்கு மேலே நீங்கள் வாழையில யூஸ் பண்ணிக்கலாங்க. இதுக்குன்னு தனியாக ஷீட் கூட இருக்குங்க, அது கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் இந்த அளவுக்கு நல்லா தட்டி விடுங்க. இந்த அளவுக்கு நல்லா தட்டியாச்சுங்க. எடுக்கவும் ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. அதுக்கப்புறம் கல் நல்லா சூடானதுக்கப்புறம் போட்டுடலாங்க. சீக்கிரமாகவே எடுத்துடலாங்க, ஒட்டவே ஒட்டாதுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. அதுக்கப்புறம் உடனே வந்து மூடி போட்டு வேக வச்சிடலாங்க. அதுக்கப்புறம் எடுத்துடலாங்க. அதுக்கப்புறம் வந்து பின்னாடி திருப்பி போட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் நான் எப்போ இந்த மாதிரி தான் பண்ணுவேன். இந்த வேகும் போது கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிடுவேங்க. இப்படி ஊற்றும் போது சீக்கிரமாக வெந்து வந்துடுங்க. நீங்கள் அப்படியே டேரெக்டாக வேக வைக்கும்போது ரொம்ப லேட் ஆகுங்க. இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் எடுத்துருங்க. இது வந்து சீக்கிரமாக குக்காகி வந்துடுங்க நம்மளுக்கு. அதுக்கப்புறம் திரும்பியுமே திருப்பி போட்டுருங்க. அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நீங்கள் எண்ணெய் ரொம்ப ஊற்ற வேண்டாம்னா கொஞ்சம் ஸ்ப்ரே கூட பண்ணிக்கலாங்க. அஞ்சு நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறம் திரும்பி திருப்பி போட்டுருங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக நல்லா வெந்து வந்துச்சு பாருங்கள் ராகி ரொட்டி. எப்பவுமே ராகி ரொட்டி சுடும் போது இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். ரெண்டு தோசைக்கல் வச்சு ரெண்டுமே சுடும் போது சீக்கிரமாக டைமும் சேவாக இருக்குங்க நம்மளுக்கு. ஈஸியாகவும் வேலை முடிஞ்சிடுங்க. இந்த மாதிரி செய்யும்போது நமக்கு சலுப்பே இருக்காதுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு ராகி ரொட்டி செய்யும்போது ரொம்ப டைம் எடுக்குன்னு சொல்லி நிறைய பேர் செய்ய மாட்டாங்க. கண்டிப்பாக இந்த ஹேக் ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, ராகி ரொட்டி சூப்பராக வந்துருக்கு பாருங்கள். இது வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. ஏன்னா தண்ணி ஊற்றி வேக வைக்கும்போது ரொம்ப சாஃப்டாக இருக்கும், சீக்கிரமாக குக்காகி வந்துருங்க. ரொம்ப ஹார்டாலாம் இருக்காதுங்க. இதுக்கு பெஸ்ட்டு காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா உச்சலி சட்னிங்க. அவ்வளோ சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. தேங்காய் சட்னி விட இந்த சட்னி அவ்வளோ சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்ங்க.